வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. புது வீடுங்க இது. டபுள் பெட்ரூம் வீடு. வடக்கு வாசல் வச்சுங்க. வடக்கு சைட்லேயே வந்துங்க பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்துங்க டூ வீலர் வந்து 4லேருந்து 5 நிறுத்துகிற அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் பார்க்கிங் ஏரியாவாக இருக்குது. அவுட்ரு பாத்ரூங்க, மாடிக்கு போகிறக்கு படிங்க, போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டி அப்படின்னுங்க சகல வசதிகளோடய இருக்குது. 100% வந்துங்க ஒர்க்கு வந்து முடிஞ்சிருச்சு. வந்தால் உடனே குடி வர மாதிரியே இருக்குதுங்க. ரெடி டு மூவ்லேயே இருக்குதுங்க இந்த வீடு. இது வந்து ஹாலுங்க 8க்கு 16ங்கிற சைஸ்லேங்க நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. கரெக்டாக 1.37 சென்ட் இல்லைங்க. அதாவது 1.5 சென்ட்டு கொஞ்சம் கம்மிங்க, 1.25 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகம். மொத்தம் டபுள் பெட்ரூம் வந்துங்க நல்லா காம்பேக்டாக வந்துங்க பார்த்து பார்த்து பிளான் பண்ணி கட்டி வைக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. இது 6க்கு 8னுங்க. நல்லா கிரானைட் போட்டுங்க, செல்ஃபு நிறைய நிறைய வச்சுங்க பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லா ப்ரொஃபஷனலுமே கொடுத்துருக்குறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அது போக வந்துங்க பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இது 10க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமில் வந்து ஒன்று அட்டாச் வந்துடும், இன்னொன்று அட்டாச் வராதுங்க. ரொம்ப கம்மி விலையிலைங்க. மெயினான ஏரியாக்குள்ளேயே மாநகராட்சிக்குள்ளேயே வந்துங்க அமைஞ்சிருக்குது இந்த வீடு. ஆப்போசிட்டில் இருக்கிறது இன்னொரு பெட்ரூமுங்க. அதுவும் 10க்கு 8ங்கிற அளவில் வந்துடும். இது வந்து அட்டாச்சோடையே வந்துடுங்க. இது இது அட்டாச் பார்த்துட்டிங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவுலைங்க வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுங்க. இதுங்க டிடிசி அப்ரூவல் இருக்குதுங்க. பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். 70 to 80% வந்துங்க பேங்க் லோன் வந்துங்க பண்ணிக்கலாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து கணக்கம்பாளையம் போகிற ரோட்டில் மெயின்லேயே இருக்குதுங்க இந்த வீடு. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. இந்தியன் டைப்பில் வந்துடும். 4க்கு 6ங்கிற அளவில் இருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.